ஒரு ஐடியில் கேட்டிருக்காங்க. அம்முக்குட்டி அப்படின்ற ஐடியிலேருந்து முருகன் அவங்களுக்கானதை நம்ம பார்க்கலாம். 12/9/990, 12/9/990. Okay, 4:50 PM. Okay, Palladam. Second marriage எப்போது? குழந்தை பாக்கியம் அமையுமா இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. பார்க்கலாங்க என்னன்றதை நம்ம. மேரேஜ் அப்படின்றதுல இது பாருங்க, ராசி அப்படின்றது உங்களுக்கு மிதுன ராசி. ராசிக்கு ஏழுலேயே சனி பகவான். புனர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஜாதக அமைப்பு போட்டிருப்பேன். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று நேற்று எஸ்டர்டே, அதுக்கு முன்னாடி பிஃபோர் தான் போட்டிருப்பேன். அதில் சொல்லியிருப்பேன், அந்த புனர்ப்பு தோஷ அமைப்புகள் இருக்கிறதுனால ஒரு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகிறது லேட் ஆகும், அல்லது பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிருவாங்க. அந்த சந்திர சனி புத்தியோ சனி தசை சந்திர புத்தியோ வரும்போது கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது மாதிரி தான் பாருங்கள் ஜாதக அமைப்பு எக்ஸாம்பிளாகவே இப்போ இவரோட ஜாதக அமைப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் புனர்ப்பு தோஷ அமைப்புகள் இருக்கிறது கொஞ்சம் பாதிச்சிருக்குங்க. சுக்கிரனும் லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சு சூரியனோட கொஞ்சம் நெருங்கி இணைந்து அஸ்தங்கமானதுனால மேரேஜ் லைஃப்பில் அப்படின்றது ஃபர்ஸ்ட் மேரேஜ் சரியான அமைப்பு இல்லை. அந்த அமைப்பு தான் உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் அப்படின்றத கேட்குறீங்க. செகண்ட் மேரேஜுக்கான யோக காலம் போகுதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குருதசையில் ராகுபுத்தி போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 4 மாத காலம் இருக்குது. இன்னும் 4 மந்த்ஸ் தான் இருக்குங்க. அதிகப்படியாக டைம் இல்லை. அந்த டைமுக்குள்ளே மேரேஜே அமைஞ்சாதான். அப்படி இல்லைன்னா சனி புத்தியில் 2029 தான் மேரேஜுங்க. 3 வருஷம் வெயிட் பண்ணி தான் மேரேஜ் பண்ணக்கூடிய டைம் இருக்குங்க. 2029 தான் நீங்கள் மேரேஜ் பண்ணணும். அடுத்து இப்போ திடீர்னு மறுபடியும் நம்ம செகண்ட் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு அவசரப்பட்டு பண்ணிட்டீங்கன்னா அதுலேயுமே சிக்கல் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. 3 வருஷம் வெயிட் பண்ணி பண்ணுங்க, சிறப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்படின்றதுனால இப்போதைக்கு மேரேஜுக்கான காலம் இல்லை. வேணா 4 மாதத்துக்குள்ளே வேணால் நீங்கள் பண்ணலாம், பண்ணுறதுக்கு வாய்ப்பு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நன்றிங்க. 2029 பண்ணுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
Audio Jungle.